சுனிதா வில்லியம்ஸ் இன்று பூமியில் கால் பதித்தார். பூமியில் இருந்து சுமார் 400 கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 286 நாட்கள் பணி. அதில் இருந்து சக அமெரிக்க பணியாளர்களான புட்ச் வில்மோர், நிக் ஹேக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோருடன் சேர்ந்து, நேற்று 18ஆம் தேதி செவ்வாய்கிழமை அன்று காலை 10:30 மணிக்கு புறப்பட்டு, ஸ்பேஸ் X dragon விண்கலம் மூலம் பூமியை நோக்கி 17 மணி நேரம் பயணம். பிறகு, இந்திய நேரப்படி இன்று, மார்ச் 19 2025 அதிகாலை சுமார் 3:30 மணிக்கு அவர்கள் பயணித்த ஸ்பேஸ் X dragon விண்கலம் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் உள்ள கடலில் இறங்கியது. அருகில் காத்துக் கொண்டு இருந்த படகுகள் மூலம் அனைவரும் மீட்கப்பட்டனர்.